நான் தான் ஏற்கனவே சொன்னேன்.
பாதிக்கப்பட்டோட பொண்ணோட விவரங்கள் வெளியே
இன்றைக்கு காவல்துறை அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க? இன்றைக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், இன்றைக்கு இருக்கிற காவல்துறை ஆணையாளர் சொல்கிறாரு, கோஸ்டல் இருந்து 100க்கு கம்ப்ளைண்ட் வந்தது, அதன் பிறகு நான் வழக்கு பதிவு செஞ்சேன். இன்றைக்கு செய்தி இதே
சார், அந்த எஃப்ஐஆர் காப்பி அந்த FIR copy பாத்தீங்களா சார்?
பாதிக்கப்பட்டோட.
அதுல
ஒரே நிமிஷம், ஒரே அடுத்தது வரேன். இன்றைக்கு அமைச்சர் என்ன சொல்றாரு? கோஸ்டலுக்கு கம்ப்ளைண்ட் வரவில்லை, நேரடியாக காவல் நிலையத்தில் மாணவி புகார் செஞ்சிருக்கான்னு சொல்றாங்க. இதுலயே மாறுபட்ட கருத்து இருக்குது. இதுதான் காவல்துறையுடைய நிலைமை. இன்னொன்னு, FIR எப்படி கணிஞ்சது? இன்றைக்கு புகார் கொடுக்கப்பட்ட மாணவியுடைய அந்த நிலையெல்லாம் பத்திரிகையில் வெளியில் வந்துடுது.
பேரு முதல் கொண்டு எல்லாமே இருக்கு.
பேரே வரக்கூடாது, சட்ட ரீதியாக பேர் வரக்கூடாது.
பேர் இருந்தது.
ஆனால் FIR பதிவு செய்த பிறகு அந்த FIR எப்படி வெளியில் வந்தது? இன்றைக்கு கேட்டால் காவல்துறையில் வந்து ஏதோ சாக்கு போக்கு சொல்கிறாங்க, அந்த எரர் வந்துட்டுது, டெக்னிக்கல் எரர் வந்துட்டுன்னு சொல்கிறாங்க. அது உண்மை அல்ல. நேற்றைய தினம் இதே ஆணையாளர் சொல்றார், தவறு நடந்தால் நடவடிக்கை எடுக்குன்னு சொன்னார். இன்னைக்கு மாற்றி பேசுறாங்க.